Welcome back to JIYA CREATIONS. இன்னைக்கு வடபாதிமங்கலத்தை தான் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம்.
அந்தியில வானம் தந்தனத்தோம் போடும்.
திருவாரூர்லேருந்து 15 கிலோமீட்டரும் கூத்தாநல்லூர்லேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு அழகான ஊர் தான் இந்த Vadapathimangalam.
இவதான் என் காதலி குளிர்.
இந்த வடபாதிமங்கலத்தை சுற்றி அழகான சின்ன சின்ன கிராமங்கள் நிறையா இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம்.
அந்தியில வானம் தந்தனத்தோம் போடும்.
தமிழ்நாட்டிலே ரொம்பவும் ஃபேமஸான ஆரூரான் சுகர் ஃபேக்ட்ரி இந்த வடபாதிமங்கலத்தில் தான் இயங்கிட்டு வந்துச்சு.
சந்திரரே வாரும் சுந்தரிய பாரும் சதிரா.
விவசாயத்துக்குன்னு பெயர் போன நம்ம டெல்டா பகுதியில், அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த வடபாதிமங்கலத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் விவசாயம் அதிகமாகவே செய்யப்பட்டு வருகிறது.
கட்டுமர தோணி போல கட்டழக உங்க.